අද හවස හතර වෙනකොට
ඩීසල් ගිහිල්ලා තියෙනවා කිලෝ ලීටර් හයදාස් පන්සිය හැත්තෑවයි දශම පහක්.
இன்று மாலை நான்கு மணியாகும் போது ஆறாயிரத்து ஐநூற்று எழுபது தசம் ஐந்து கிலோ லிட்டர் டீசல் வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
අනූදෙක පෙට්‍රල් ගිහිල්ලා තියෙනවා හයදාස් නවසිය පනස් නවය දශම හතක්. ඊට අමතරව සුපර් ඩීසල් ගිහිල්ලා තියෙනවා එක්දාස් එකසිය පනස් එකයි දශම අටක්.
ஒக்டேன் தொன்னூற்று ரெண்டு பெட்ரோல் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது தசம் ஏழு கிலோ லிட்டர் கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
කිලෝ ලීටර් අනූපහ ගිහිල්ලා තියෙනවා කිලෝ ලීටර් දෙසිය එකොළහයි දශම දෙකක්.
அதனை தவிர சூப்பர் டீசல் நூற்று ஐம்பத்தொன்று தசம் எட்டு கிலோ லிட்டர் ஆகும்.
ඒ කියන්නේ ඊයේ දිනයට සාපේක්ෂව ගත්තොත් අද දිනේදී වැඩි තෙල් ප්‍රමාණයක් හවස හතර වෙනකොටත් වෙලා තියෙනවා.
ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் இருநூற்று பதினொன்று தசம் இரண்டு லிட்டர் கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
අද උදේ ඇවිල්ලා තිබුණා ඕඩර්ස් හැටියට දෙදාස් නවසිය විසි හතරක්.
அதாவது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அதிகளவு எரிபொருள் இன்று மாலை நான்கு மணியாகும் போது வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
ඊට අමතරව අද දිනේදී නැවත වතාවක් තෙල් ඉල්ලුම් කරලා තියෙනවා.
இன்று காலை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு முன்பதிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
සාමාන්‍යයෙන් අපි උදේ හත වෙනකම් විතරයි තෙල් ඕඩර් ලබා තෙල් ඉල්ලුම් කරලා තියෙනවා.
இதனை தவிர இன்றைய தினம் மீண்டும் எரிபொருள் கோரப்பட்டுள்ளது.
සාමාන්‍යයෙන් අපි උදේ හත වෙනකම් විතරයි තෙල් ඕඩර් ලබා ගන්නෙ.
வழமையாக காலை ஏழு மணி வரையே நாம் எரிபொருள் முன்பதிவுகள் பெறப்படுகின்றன.
නමුත් අද දිනේදී ඊයේ දවසේ කටකතා වලට රැවටිලා ජනතාව පෝලිං වල ඉඳලා වැඩි තෙල් ප්‍රමාණයක් ලබාගත් හින්දා අපි අද දවසේ ඕනෑම වෙලාවක තෙල් ඕඩර්ස් බාර ගන්න තිබුණා.
நேற்றைய தினம் கட்டுக்கதைகளை நம்பி இன்றைய தினம் மக்கள் வரிசைகளில் இருந்து எரிபொருளை பெற்றுக்கொண்டமையினால் நாம் இன்று எந்த நேரத்திலும் முன்பதிவுகளை ஏற்றுக்கொண்டோம்.
ඊයෙන් තව තවත් ඕඩර්ස් සීයක් එකට වැඩි ප්‍රමාණයක් ඇවිල්ලා තිබුණා.
மேலதிகமாக நூறு முன்பதிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. நாம் நாளையும் நிரப்பும் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
අපි හෙට දිනේ පිරුම් කටයුතු ආරම්භ තීරණය කරලා තියෙනවා.
வழமையாக நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிரப்பும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதில்லை.
සාමාන්‍යයෙන් අපි ඉරිදා දිනේ පිරුම් කටයුතු කරන්නේ නැහැ. ඒ හින්දා මේ තියෙන සංඛ්‍යා ලේඛන අනුව රටේ තෙල් හිඟයක් ඇති වෙන්න කිසි හේතුවක් නැහැ.
ஆகவே எங்குள்ள தரவுகளின் பிரகாரம் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு இடம்பெற எவ்வித காரணங்களும் இல்லை. நேற்று நள்ளிரவிலிருந்து அவர்கள் எரிபொருள் முன்பதிவு செய்யப் போவதில்லை என கூறினர்.
ඒගොල්ලෝ කිව්වා අද ඉඳන් ඕඩර් කරන්නේ නැහැ කියලා. ඊයේ මධ්‍යම රාත්‍රියේ ඉඳගෙන තෙල් ඕඩර් කරන්නේ නැහැ කියලා.
கூறும் இருவரும் எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விநியோகஸ்தர்கள் அல்ல, வேறு நிறுவனங்களின் விநியோகஸ்தர்கள்.
ඒ කියන දෙන්නම අපේ තෙල් සංස්ථාවේ බෙදුම්කරුවන් නෙවෙයි, වෙනත් සමාගම් වල බෙදුම්කරුවන්.
அவர்கள் தொடர்பில் நாம் ஆராய்ந்தோம்.
ඒ දෙන්න අපි හොයලා බැලුවා.
அவர்கள் இருவரும் இன்று எரிபொருள் முன்பதிவு செய்துள்ளனர்.
ඒ දෙන්නම අද දිනේදී තෙල් ඕඩර් කරලා තියෙනවා.
எரிபொருள் விநியோகத்திலும் ஈடுபட்டுள்ளனர்.
තෙල් ගෙනල්ලා බෙදා හැරීම් කටයුතු කරලා තියෙනවා.
இதன் பின்புலத்தில் உள்ள விடயம் என்ன என்பது தொடர்பில் எம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் உள்ளது.
ඒක අපිට හිතා ගන්න බැහැ මොකක්ද මේකේ යට තියෙන දේ කියලා.
எமது விநியோகஸ்தர்களுடன் நாம் மிகவும் சிறந்த முறையில் விநியோகத்தில் ஈடுபட தயாராக உள்ளோம்.
අපි අපේ බෙදුම්කරුවන් එක්ක අපි බොහොම විශ්වාසව කටයුතු කරන්න ලෑස්ති වෙලා ඉන්නේ.
ஆகவே செவ்வாய்க்கிழமை நாம் அவர்களுடன் புதிய விலை சூத்திரம் தொடர்பில் கலந்துரையாடலை ஆரம்பிக்க தயார்.
ඒ හින්දා අපි අඟහරුවාදා ඒගොල්ලොත් එක්ක නව මිල සූත්‍රය පිළිබඳව සාකච්ඡාවක් ආරම්භ කරන්න ලෑස්ති.
மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்து செயற்பட்டால் எந்தவித பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை.
ඒ හින්දා කිසිම ගැටලුවක් ඇති වෙන්න හේතුවක් නැහැ. ජනතාව අපි ගැන විශ්වාසය තියලා කටයුතු කරමු.
அவ்வாறு இல்லை என்றால் ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதனை எதிர்கொள்வதற்கான முழுமையான திட்டத்தை முன்னெடுக்க அரசாங்கம் என்ற ரீதியில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
එහෙම නැති වුණොත් රජය හැටියට තීන්දුවක් අරන් තියෙනවා යම් හෝ කඩාකප්පල්කාරී ක්‍රියාවක් වුණොත්
මුහුණ දෙන්න සම්පූර්ණ සැලැස්ම එලාගෙන තියෙනවා.